السلام عليكم ورحمة الله تعالى وبركاته جنتي كلام ومغفرة مقام ونور اجسام ودين اسلام اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل <سؤال> محمد كما باركت على إبراهيم وعلى آل <سؤال> إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد

سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وإذن تأرسه ومداد كلماته جزا الله سيدنا ونبينا حبيبنا مرشدنا ومولانا محمد الرسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم يسبحون الليل والنهار لا يفترون أم اتخذوا آلهة من الأرض هم ينشرون لو كان فيهما آلهة إلا الله لفسدتا فسبحان الله رب العرش عما يصفون وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم وعن حسن البصري عن علي أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال رفع الْكَلَامَ أَنْ ثلاثة أَنِ النائم حتى يستيقظ وعن السبي حتى يشب وعن الموت حتى يقل جديد القرية اللهم إنا رضي الله إسلامي هي. வாலிப தோல தோழியில் எல்லாம் அல்லாஹுல்லாவின் நல்லர்களும் அவனின் கிருவை கடாட்சமும் நமக்கு அல்லாஹ் அதிகமாக சொரித்து அவனுடைய அருள்களை நமக்கு அதிகமாக அல்லாஹ் அபுல்லஷான தாலா சொறிந்து நியாமத் அஃபு ஆபேத் இவைகளை நமக்கு நிரந்தரமாக அருளிக்கொண்டிருக்கின்றான் நாம் அவனுக்கு அதிக அதிகமாக நன்றி செய்வதுடன் சர்வ புகழையும் போல்சியையும் அல்லாஹ் ஒருவனுக்கே நாம் செலுத்துவது நம்மின் மீது கடமை சக்தி வாய்ந்த அருள்மிக்க அல்லாஹுஜுல்ல ஷானு தாலா முழு உலகத்தையும் படைத்து ஆட்சி புரிந்து அதிபதியாக செயல்பட்டு கொண்டு வரும்போது மானிட சமூகத்தில் சில பிளவுகள் வருவதை இன்னைக்கு நாம் பார்க்குறோம் எப்பேற்பட்ட பிளவுகள் அல்லாஹ் ரசூலையே தைரியமாக நின்று குறை காணக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு சமூகத்தில் குற்றங்கள் எண்ணங்கள் மலிந்து அல்லாஹு அனுவு தாரா நாம் எல்லாவுடைய கடமை அவன் நமக்கு கட்டளையிட்டவைகளை சரியாக புரிந்து நாம் செயலாற்றுவதற்கு பகரவாக அதிகமாக குறை காணுகின்ற குற்ற கண்களையே நாம் ஏற்படுத்தி கொள்கின்றோம் மானிட சமூகத்தில் அல்லாஹு எதை உத்தரவிட்டானோ எதை அல்லாஹ் நமக்கு கடமையாக ஆக்கினானோ அவைகளை மறந்த காஃபிலின்களாக இன்றைக்கு நாம் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம் அருளை சம்பாதிப்பதற்கு பகரமாக அமலை சம்பாதிப்பதற்கு பகரமாக உலகத்தின் பொருளையும் மனோ இச்சைகளையும் பேராசைகளையும் நம்ம சம்பாதித்துக் கொண்டிருக்கோம் இதற்கு காரணம் இந்த உலகத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய மோகம் ஆசை ஆசை மோசத்தில் கொண்டே விடும் உபரியான பேராசை அழிவில் கொண்டே விடும் அல்லாஹுடைய ரஹ்மத்தினும் கருணை நமக்கு இல்லை என்றால் வலவுலா உலாஃபுல்லாகிய அலைக்கும் மா மின்கும் அபதா அல்லாஹுடைய தனிப்பெரும் கருணையும் சிறப்பும் நம்ம மீது இல்லை என்று சொன்னால் அல்லாஹு ஷாத்தாவினுடைய ரஹ்மத் தாமதமாகிரும் அவனுடைய ரஹ்மத்து தாமதமாகி நின்றுவிட்டால் இந்த உலகம் முழுவதும் ஸ்தம்பித்து விடு போயிடும் அப்போ நாம் என்ன செய்யணும் இன்னைக்கு நாம் என்ன செஞ்சு கொண்டிருக்கோம் நமது கடமைகளை பரிபூர்ணமாக நாம் உணர்ந்து செயல்படுவதற்கு பகனமாக மாற்றாறுகளை போன்று நாம் இந்த உலகத்தில் செயல்படுவதன் காரணமாகத்தான் நமக்கு இடையூறுகளும் துன்பங்களும் சீற்றங்களின் மாற்றங்களும் ஆண்டுக்கோர் முறை அல்லாஹுடைய பூமியில் வாழக்கூடியவர்களுக்கு ஒரு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் இயற்கையான உபாதைகளும் நம்மை வந்து அடைந்து கொண்டே இருக்கின்றது காற்றின் மூலமாக நீரின் மூலமாக கடலின் கொந்தளிப்பின் மூலமாக பிறகு பூகம்பம் என்பதன் மூலமாக பிறகு புயல் என்ற அந்த காரணத்தின் காரணமாக இவ்வாறாக சிற்சிலை இதெல்லாம் அல்லாவுக்கு எளிதானது எளிதானதை கொண்டு மிரட்டும் போதே நம்மளால் தாங்க முடியலையே இன்னும் அல்லாஹ் இன்ன பத்திஷ ஷதீதி என்ற நிலையில் நம்மளை பயங்காட்டினான்டா நம்முடைய கெதி என்ன ஆகும் அதற்கு முன் நாம் நம்மை சீர்திருத்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் ஒரு ஆயத்தை குறிப்பிடும்போது வல்லார் அல்லாஹிற்கு வானம் பூமியில் உண்டான அனைத்தையும் சொந்தமாக இருக்குது மன் ஐந்தூ லா எஸ் தக்பூன் அன் எபாதத்திஹி அல்லாஹுவ தன்னுடைய அடியாறுகளிலிருந்து தற்பெருமை என்பது கொள்ளவில்லை அல் முத்திர் அல் ஜப்பார் அக்கஹ் அல் கஹார் இதெல்லாம் அல்லாஹுடைய இஸ்மத்தான் தான் ஆனால் அடியார்களிடத்தில் அல்லாஹ் அவனுடைய பெருமையை வேணுமென்று காட்டுவது கிடையாது ஆனால் அவன் பெருமைக்குரியவன் அப்போது வானம் பூமி அனைத்தும் அல்லாவிற்கு சொந்தமாக இருக்கு அந்த மக்கள் வலா எஸ்தஹூன் சிந்திக்கும் ஆற்றல் அதை செயல்படும் திறன் அவர்களுக்கு இல்லையா அல்லாஹ் கேட்குறான் இப்போ வானம் பூமி யாருக்கு சொந்தம் இப்போ கவர்மெண்ட் சொல்கிறா பட்டா இருந்தாலும் பத்திரம் இருந்தாலும் இடம் உங்களுக்கு சொந்தம் இல்லைன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கான் அப்போது இங்கே மக்கள் நிர்கதி ஆவாங்களா அவ்வப்போது இந்த ஆட்சியாளர்கள் நீதமானவர்களாக இருந்தால் மக்களுக்கு தொல்லை என்பது இருக்காது அநியாயத்தின் பக்கம் கொண்டு செலுத்தி அபகரித்து தான் வாழ்ந்து மற்றவர்களை அழித்து விட வேண்டும் என்ற அரக்க குணம் கொண்டவர்களாக இருந்தால் அதன் மூலமாக மக்களுக்கு எல்லா துறையிலையுமே ஒரு துன்பங்கள் கொடூரங்கள் நிகழ்வதை நாம் பார்க்கலாம் அதுதான் இப்போ இன்றைக்கி உலகத்தில் முழுசு நடந்து கொண்டிருக்கு அநியாயக்காரர்கள் வாழ அநியாயக்காரர்கள் அடக்குமுறை செய்ய நல்லோர்கள் அதிலே பாதிக்கப்பட்டு அவர்களை தீக்கரையாக அழிப்பது தான் நோக்கமாக அவர்களை எண்ணிக்கொண்டிருக்காங்க காரணம் ஒரு காலத்தில் எல்லாவிடத்தில் சென்றதற்கு பிறகு இவர்களுக்கு இதே கதி நரகத்தில் ஏற்படும் அப்போ இந்த உலக நெருப்பை விட பல நூறு மடங்கு கொடூரமான நரகத்தின் வேதனை அங்கே உண்டு வழகுமாதா அப்படின்னா அழியுன்றான்ல அதில் மட்டிட முடியாது சிந்திக்க முடியாது வேதனையை கூட்டவும் முடியாது குறைக்கவும் முடியாது அப்போ எவ்வளோ பெரிய ஒரு தண்டனை இந்த தண்டனையை அல்லாஹ் யாருக்கு கொடுக்குறா அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹை மறந்தவர்களுக்கு அல்லாஹை எழுத்தவர்களுக்கு அல்லாவிற்கு நிகராக இந்த உலகத்திலே அஸ்னாம்கள் வடிவங்களை தன்னுடைய கடவுளாக ஆக்கி கொண்டவர்களுக்கு அப்போ தன்னுடைய கரத்தாலே கடவுளாக ஏற்படுத்தியவர்களுக்கு அல்லாஹ் எப்படி உற்றுவானாம இலாக இல்லெல்லாம் முகம்மது ரசூலுல்லா நம்ம சொல்லியிருக்கோம் ஏனையவர்களெல்லாம் யாரையோ ஏற்றுக்கொண்டிருந்தாலும் இந்த வழிபடுதல் என்பதெல்லாம் பாத்திலின் பக்கம்தான் அவங்க கொண்டு செலுத்துகிறாங்க அப்போது பாத்திலின் பக்கம் கொண்டு செலுத்தக்கூடிய அவர்களுக்கு நீதங்களின் பக்கம் எப்படி யார் வழிகாட்ட முடியும் அதனால தான் லா வலா திஜானத்தும் அன் அன்றிக்கிறீல்லா நீங்கள் செய்கின்ற வியாபாரமோ குடும்பமோ மனைவி மக்களோ உங்களுடைய ஞாபகம் அல்லாவின் பக்கம் திரும்புதலிலிருந்து தடுத்துவிட வேண்டாம் அல்லாவை வணங்குவதிலிருந்து உங்களை தடுத்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான் உலகத்தில் எந்த காரியமானாலும் சரி குடும்பமானாலும் சரி பொருளானாலும் சரி அல்லது நீங்கள் வழங்குகின்ற வணக்கமானாலும் சரி அல்லாஹுவை வணங்குவதிலிருந்து உங்களை கிஞ்சிற்றும் மாற்றி விட வேண்டாம் என்று அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக குறிப்பிடுறான் பகலும் இரவும் அல்லாவை துதிக்கின்றது தஸ்வி செய்கின்றது தோத்திரம் செய்கின்றது லா எஃப் இது எந்த இட்டுக்கட்டும் அல்ல உண்மைக்கு அல்ல வானம் பூமி அதில் அடங்கியவை அனைத்தும் அல்லாவே என்ன செய்து தஸ்வி செய்து தூய்மையானவன் அதனால தான் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு அதில் ஜிபிரி அல் இஸ்லாம் கொட்டுக் கொடுத்த ஒரு தஸ்வி சுபஹான மலிக்கில் குத்தோஸ் சுபஹான மலிக்கில் குத்தோஸ் சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா ஒரு அப்புல் மலா இக்கத்தி ஒரு ரூ என்று ஒரு மூணு முறை நம்ம ஓதனம்னு சொன்னால் இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்களுடைய ஆட்டு மந்தையை மாடு கோழிகளை பாதுகாப்பதற்கு பனிரெண்டாயிரம் ஓநாய்கள் இருந்துச்சு அது மாத்திரமல்ல ஐம்பது இடையர் குடும்பங்கள் இருந்துச்சு மெய்ப்பெதற்கு அப்போ அவருடைய சொத்துக்களின் விரிவாக்கம் எவ்வளோ இருக்கும் அதையே இந்த ஒரு தஸ்பீக்கு மூன்றாக பிரித்து சொல்லி கொடுத்த ஜிப்ரில் அலி இஸ்லாம் யார் என்று அவர்களுக்கு ஆரம்பத்தில் நபி மறைக்கப்பட்டு அவர்களுக்கு சோதனைக்கு அனுப்பப்பட்டது இந்த தஸ்பி தான் ஓடுறாங்க நமக்கு சோதனையும் வேதனையும் மீனேற்றம் இல்லாத ஈடேற்றம் இல்லாத வாழ்வும் வரும்போது இதை அதிகமாக ஓதுங்க என்னடா தஸ்பியை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கான் ஆமாம் காரணம் காசு வர வர சொத்துக்கள் வாங்கி போடுறது மாதிரி மகிஷருக்கு மர்மையில் நமக்கு விசாலமாக ஆகுவதற்கு சொத்துக்கள் வாங்கி போடணும் அல்லாட்ட அல்ல ஒரு வியாபாரம் செய்தான் நாம் உலக வியாபாரத்தை உலகத்தினுடைய சிற்றின்பங்களை விட்டுவிட்டால் அதுக்காக தூக்கி எரிஞ்சுறதில்லை லிமிட்டா பாங்க சொன்னால் தொழுவு போகணும் அந்த மாதிரி நிலைகளில் இருந்தால் அல்லாஹ் ஆகிரத்திலிருந்து தருகின்ற விசாலங்கள் எண்ணிலடங்காத மட்டுப்படாத கண்ணு கட்டாத தூரங்களாக இருக்கும் அதனுடைய நியமம் அதை பற்றி சொல்கிறான் வயதா து நியமத்தல்லா பூமியிலையும் சரி மரணத்தையும் சரி மரணத்துக்கு பிறகும் சரி அல்லாவுடைய நாமத் என்று நீங்கள் மட்டிட்டு சிந்தித்து பார்த்தால் லா துசூஹா அவைகளை நீங்கள் மட்டிட்டு எண்ணி முடிக்க முடியாது குறிப்பிட்ட சுகம் என்பது நீங்கள் மட்டுப்படுத்த முடியாதுன்ட்டான் விசாலமானது கண்ணு கட்டிய தூரம் உள்ளது மனிதர்களால் வெளிப்படுத்த முடியாத ஒன்று கல்விகளாலும் அறிந்து கொள்ள முடியாத ஒன்று இது ரைபு அது யாருக்கு கிடைக்கும் யோமி நூ நபில கைபி வயு க்ளிமுனசலா வ மிம்மா ரசகனாகும் இன் ஃபிகோன் இந்த தரமுடையவர்கள் கணியம் கணியம்டுவான் உலகத்தில் அல்லாவிடத்தில் ஒரு கைபு இருக்குது அந்த கைபை அடைவதற்கு இந்த மனிதனுக்கு ஈமானில் கேடயம் தேவை கேடியம் இல்லை கேடயம் அந்த கேடயத்தை தற்காத்து பாதுகாத்து அதை அல்லாவிடத்திலே நாம் கொண்டு செல்கின்ற பொழுது அதற்குரிய கூலி எப்படி இந்த உலகத்தில் கேடயத்திற்கு தொள்ளாயிரத்தி பதினாறு தொண்ணூற்றொம்பது என்றெல்லாம் சொல்கிறானோ அதை விட நூற்று மடங்கான மடங்கு அல்ல அந்த கேடயத்திற்கு என்ன செய்கிறான் பாதுகாப்பு அளிக்கிறான் அருள் செய்கிறான் விசாரணத்தை கொடுக்குறான் நாம் அவைகளை அடைவதற்கு நாம் முற்படணும் இப்போ வானம் பூமி அதில் உண்டானவை எல்லாம் இல்லாமல் நினைவுகூது வேற ஒரு ஆயத்தில் சொல்கிறான் எல்லாம் குரான் ஆயுதாப்பா இந்த நன்னூல் நன்னூலிகளுக்கு சொல்கிறேன் போட்டு குழப்பாதீங்க விளங்குதா என்னதான் கற்றாலும் விளக்கத்துக்காக சொல்கிறோம் பெண்களை தாழ்த்துவதற்கல்ல பெண்கள் தான் மின் நொக்குசானி அக்களி ஹின்னன்ட்டாங்க செல்லல்லாம் அழிவு செல்லாம் அறிவின் விரிவாக்கம் அவர்களுக்கு குறைவின் காரணமாக சில சத்தியத்தை அவங்க விளங்க முடியாது ஆணுக்கு ஒரு சாட்சி பெண்ணுக்கு ரெண்டு பேர் சாட்சி ஒரு ஆண் சாட்சி இருக்கிற இடத்துல ரெண்டு பெண் இருக்கணும் அதுக்கு காரணம் நாங்கள்லாம் அறிவாரிகள் என்று சொன்னாலும் கூட அறிவு மார்க்கத்தில் பகுதி தான் பெண்கள் கற்க முடியும் அதற்குமே இல்லை அப்போ ஆய்ச்சனாகி பல்ல லட்சம் ஹதீஸ் மனப்பாடம் பண்ணியிருந்தாங்களே அதில் ராவியோடு உள்ளது எத்தனை ஹதீஸ் புகாரியில் வர்றது வெறும் ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி தான் எட்டாயிரம் ஹதீஸ் கூட இல்லை அவைகளெல்லாம் ராவிகளோடு புட்டு புட்டு வைத்தவர்கள் அவர்களுக்கு பிறகு அண்ணல் அபி அபா ஹுரைரா அபி ஹுரைரா என்று அப்து ரஹ்மானிபின் ஃபுரலி எல்லாம் ஆரோவிச்சாங்க நாலாயிரத்தி சுச்ச ஹதீஸ் அப்போ இவர்களெல்லாம் எப்படி வாழ்ந்திருப்பாங்க ஒரு காலத்தில் எப்படி இருந்தாங்க பிறகு எப்படி அவங்க அக்கீதாவில் வந்தாங்க மக்களுக்கு சத்தியத்தை எப்படி கற்றுக் கொடுத்தாங்க அவைகளை நன்றாக நாம் சீர்தூக்கி சிந்தித்து பார்க்கும்போது தான் நமக்கு அருள் பாக்கியங்கள் அல்லா தர்றான் அருள் பாக்கியம் இல்லை பொருளை கொண்டு அருளை அடையலாம் விளங்குதா ஆனால் அருளை கொண்டு பொருளும் இம்மை மறுமை கபு துன்யா அல்லாஹ் ரசூல் சொர்க்கம் அது வரைக்கும் நம்ம அடைய முடியும் ஒருத்தன் காசு இருக்குது பொருள் இருக்குது சொருக்கம் அடைஞ்சிட முடியாது கடமைகளை சரியாக நிறைவேற்றும் போது தான் அவனுக்கு வழி சரியானதாக கிடைக்கும் அதனால தான் தினமும் நாம் மறந்து விடாமல் இஹு சிராத்தல் முஸ்தகீம் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் ஓதுரும் ரெண்டாவதாக ஈயாக்குயா கீம் ஓதுரும் ஒரு ஒரு நொடியும் எந்த காரியத்திற்கும் இதை நாம் ஓகுறோம் ஏன் துவா அல் ஃபாத்தியா ஓகுறோம் ஃபாத்தியான்னு சொல்லிட்டு முதல்ல இந்த சூறாவை தான் ஓகுறோம் அல்ஹம்த அதுக்கு பேர் சூறத்துள் ஹம்து அல்லாவே நினைவு கூறும் புகழும் ஹம்து சூரா இந்த சூறாவை சுபுவுடைய உடைய சுண்ணத்திற்கும் இடையில் சுன்னத்து தொழுது விட்டு நாற்பத்தி ஓரு முறை பிஸ்மில்லா நிர் ரஹீ மில் ஹம் துலில் என்று இந்த சூறாவை பூர்த்தியாக்கி நாற்பத்தோரு தடவை ஓதி இவனுடைய ஹாஜத்து அல்லாட்டை கேட்டாண்டா சகல ஹாஜத்துக்களையும் அல்லா தரான் இதை வலிமையாக ஓதி கூடியவர்களுக்கு மூன்று கவலைகள் நீங்கும் ஒன்று குடும்பக் கவலை ரெண்டாவது துனியாவுடைய கவலை மூணாவது மருமையின் கவலை இதை விட என்னங்க வேணும் ஓது மாற்றல் நமக்கு இல்லை யாருக்காவது நாம் முடியலண்டா கூட முத பிஸ்மி சொல்லி அல்கம்த ஓதிட்டு தான் மற்ற ஏனைய ஹைக்கலாக நம்ம ஓதுகிறோம் ஓதிட்டு அந்த அவங்களுக்கு நம்ம சிஃபாவுக்காக ஓதி பார்க்குறோம் அப்போ அதில் எல்லாம் எவ்வளோ அரும இருந்து வச்சுருக்கான் ஏன் இது முஸ்லீம்களுக்கு புரிய மாட்டுது இஸ்லாத்தின் தன்மையை விளங்கான் நிர்மூட மூடிகளாக விளங்காதவர்களுக்கு இதன் அருமை தாத்பரியம் விளங்காது ஆகையால் அல்லாஹ் மேற்குரிய ஆயத்தை வானம் பூமி அல்லாவை தஸ்பீ செய்து இது எந்த இட்டுக்கட்டுமல்ல குரானுடைய ஆயத்து நாம் ஏன் அல்லாவை நினைவு கூறக்கூடாது அல்லாகுவை நினைவு கூறி அவன் ரஹ்மத்தை அருளை அள்ளி எடுத்து நோக்கி நாம் அது நவீனமாக விரைவோ வல்ல ரஹ்மான் அருள் ரஹ்மானே அல்லாகவே எங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து எங்களை சீர்மிக்க சிறப்பானவர்களாக வாழ வைத்து நல்ல பல அமல் செய்யவை உனக்கே சர்வ புகழும் அலமதுல்லாஹியலா குள்ளேஹால் ما بكي عنيت سلواتم اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل وسلم وبارك عليه أسلم تسلم السلام عليكم ورحمة الله وبركاته فاتبعوني على الإسلام وأتوني من المسلمين